மீண்டும் தொடங்குகிறது ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதிய அட்டவணை வெளியீடு. ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடர் மே பதினேழாம் தேதி முதல் மீண்டும் தொடங்கும் என்று இந்திய கிரிக்கெட் வாரியம் திங்களன்று உறுதிப்படுத்தியுள்ளது. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான எல்லைப் பகுதிகளில் பதட்டம் அதிகரித்ததால் ஐபிஎல் ஒரு வாரத்திற்கு இடைநிறுத்தப்பட்டது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் தொடர்ச்சியாக மே எட்டாம் தேதி நடைபெற்ற பஞ்சாப் டெல்லி அணிகளுக்கிடையேயான போட்டி பாதியிலேயே கைவிடப்பட்டது. பின்னர் எஞ்சிய போட்டிகளும் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டன. மே மே பத்தாம் தேதி சண்டை நிறுத்த ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த இரண்டு நாட்களில் காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் உள்ளிட்ட எல்லைப்புற மாநிலங்களில் இயல்பு நிலை திரும்பியுள்ளது. இந்த நிலையில் ஐபிஎல் தொடரின் மீதமுள்ள போட்டிகள் மே பதினேழாம் தேதி தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எஞ்சிய போட்டிகளுக்கான புதிய அட்டவணையை பிசிசிஐ வெளியிட்டுள்ளது. இவை ஆறு இடங்களில் நடைபெறும் என்றும் இறுதிப் போட்டி ஜூன் மூணாம் தேதி நடைபெறும் என்றும் பிசிசிஐ தெரிவித்துள்ளது. பதினேழு மே இருபத்தஞ்சு சனிக்கிழமையன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு Royal Challengers Bengaluru vs Kolkata Knight Riders அணி மோத உள்ளது. பதினெட்டாம் தேதி பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணியும் மோத உள்ளது. பதினெட்டாம் தேதி இரவு ஏழு முப்பது மணிக்கு டெல்லி கேபிட்டல்ஸ் அணி குஜராத் டைட்டன்ஸ் அணியும் மோத உள்ளது. பத்தொன்பதாம் தேதி இரவு ஏழு முப்பது மணிக்கு லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் மோத உள்ளது. இருபதாம் தேதி இரவு ஏழு முப்பது மணிக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகள் மோத உள்ளது. இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு ஏழு முப்பது மணிக்கு மும்பை இந்தியன்ஸ் அணி டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் மோத உள்ளது. இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு ஏழு முப்பது மணிக்கு குஜராத் டைட்டன்ஸ் அணியும் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியும் மோத உள்ளது. இருபத்தி மூணாம் தேதி இரவு ஏழு முப்பது மணிக்கு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி சன்ரைசர் ஹைதராபாத் அணியும் மோத உள்ளது. இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் மோத உள்ளது. இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு குஜராத் டைட்டன்ஸ் அணியும் பஞ்சாப் கிங்ஸ் அணியும் மோத உள்ளது. இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் மும்பை இந்தியன்ஸ் அணியும் டெல்லியில் மோத உள்ளது. இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை ஏழு முப்பது மணிக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியும் ஜெய்ப்பூரில் மோத உள்ளது. இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் குஜராத் டைட்டன்ஸ் அணியும் லக்னோவில் மோத உள்ளது. இருபத்தெட்டாம் தேதி புதன்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் டெல்லியில் மோத உள்ளது. ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான பிளே ஆஃப் சுற்று இருபத்தி ஒன்பதாம் தேதி மே வியாழக்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு தகுதிச் சுற்று ஒன்று, முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு எலிமினேட்டர், பின்னர் இடம் அறிவிக்கப்படும். முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு தகுதிச் சுற்று இரண்டு, இரண்டாம் தேதி ஜூன் இருபத்தஞ்சு ஏழு முப்பது மணிக்கு டிபிடி, பின்னர் இடம் அறிவிக்கப்படும். மூன்றாம் தேதி ஜூன் இருபத்தி ஐந்து இரவு ஏழு முப்பது மணிக்கு டிபிடி, பின்னர் அறிவிக்கப்படும்.